Boss லைவ்ல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ஒரு இன்சிடென்ட் தான் நடந்துச்சு. ஏன்னா இவ்வளவு உண்மையை வந்துட்டு வெளியில என்னடா ஓப்பனா வந்துட்டு அடிக்கிறாங்களே நாமினேஷன்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா Soundharyaa வந்துட்டு பயங்கரமா ஒரு நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க. வேற மாதிரி என்னன்னா எப்படிலாம் வந்துட்டு வெளியில ப்ரொஜெக்ட் ஆகணும், இவன் வந்துட்டு இவ்வளவு கிளாப் சவுண்ட் வாங்கிட்டான், இந்த வாரம் வந்துட்டு நல்ல பேர் எடுத்துட்டான் அப்படிங்கிறனால அந்த மாதிரி வந்துட்டு அவங்கள சூஸ் பண்ணாங்களா, இல்ல வந்துட்டு Soundharyaa வந்துட்டு ஆஹ் இவங்களை வந்துட்டு டார்கெட் பண்ணணும், இவன் வந்துட்டு ஒரு ரியலாவே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்து கண்ணோட்டத்துல வந்துட்டு சூஸ் பண்ணாங்களா, இல்ல வந்துட்டு இவன் மேல மேக்சிமம் வந்துட்டு Soundharyaவுக்கு Raanavக்கு சுத்தமா வந்துட்டு பிடிக்காது. சார் Raanavக்கு பிடிச்சாலும் வந்துட்டு Soundharyaவுக்கு Raanavவை சுத்தமா பிடிக்காதுன்னு தான் சொன்னோம். என்னன்னு பாத்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு Nomination லிஸ்ட் வந்துட்டு Nomination ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த ப்ராசஸ்ல வந்துட்டு நம்ம Soundharyaa வந்து பிராங்கா வந்துட்டு டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு பெரிய உண்மையை கக்கணுமோ அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமா கக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு Raanav பத்தி வந்துட்டு பெரிய இஷ்யூ வந்துட்டு நைட்ல இருந்து பேசி போயிட்டு இருக்குது. அது ஃபுல் டீட்டெயில் நான் போட்டிருந்தேன், அதை மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் இப்போ வந்துட்டு Nomination லிஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அருண் வந்துட்டு நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன காரணம்னா விஷால் கூட ஃப்ரெண்டா இருந்து அவங்களுக்குள்ளேயே ஏதோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கு, அவங்களுக்குள்ளேயே ஏதோ நடந்துக்கிற மாதிரி இருக்கு, வெளியில எதுவுமே ப்ரொஜெக்ட் ஆகாத மாதிரி அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அருண் வந்துட்டு நாமினேட் பண்ணாங்க. இங்கிட்டு Raanav எதுக்கு நாமினேட் பண்ணாங்கன்னா Pavithra வச்சு Pavithra வச்சு பயங்கரமா வந்துட்டு அவங்க ட்ரிகர் பண்ணிருக்காங்க. Pavithra வச்சு பயங்கரமா ஒரு கேம் விளையாடுறாங்க. Pavithra வந்துட்டு அது ஒரு பர்சனல் மேட்டர்ல அவங்க அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம Raanav வந்துட்டு பெரிய ஒரு நெகட்டிவா வந்துட்டு போடுறாங்க. இது வந்துட்டு வெளியில ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படிங்கிறனால வந்துட்டு மெயினா போடுறாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா Raanav வந்துட்டு அவன் வந்துட்டு Pavithra மேல அவன் வந்துட்டு இப்ப உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கான், வெளியில போயிட்டு அவன் வந்துட்டு உள்ளுக்குள்ள கண்டென்ட்டுக்காண்டி அவன் Pavithraவை யூஸ் பண்ணிக்கிறான். கண்டென்ட்காண்டி Pavithraவை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது வந்துட்டு ரொம்ப அவன் பர்சனல் லைஃபுக்குள்ள போய் அதுக்கப்புறம் அந்த பர்சனல் லைஃப் போயிட்டு Bigg boss முடிஞ்சதுக்கப்புறம் அவன் வந்துட்டு என்ன பிளான் வச்சிருக்கான்னா, இதெல்லாம் இதெல்லாம் நான் சும்மா கண்டென்ட்காண்டி பண்ணேன், இது வந்துட்டு கண்டென்ட்காண்டி பண்ணேன், இது வந்துட்டு நான் வெளியில போனோம்னா அக்கான்னு சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதை வந்துட்டு நம்ம Raanav வந்துட்டு பேசிட்டு இருந்தாரு. Soundharyaa, Anshitha அண்ட் Soundharyaa சி ஆனந்தி இவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அண்ட் அதை வந்துட்டு இப்போ ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவன் வந்துட்டு பர்சனலா அட்டாக் பண்றான். பர்சனல் வந்துட்டு இது பர்சனலை விட வெளியில நிறைய இது ப்ரொஜெக்ட் ஆகும், மக்களுக்கு அது வந்துட்டு வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும். இவன் வந்துட்டு அதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறான். Pavithraக்கு என்ன நடந்தாலும் நம்மளுக்கு கவலை இல்ல, எனக்கு தேவை கண்டென்ட். அவன் கண்டென்ட்காண்டி எந்த லெவலுக்கு வேணா இறங்குறான், அவன் கண்டென்ட் கொடுக்குறக்காண்டி யார வேணா எங்க வேணா குறைச்சு பேசுறான், யார வேணா எங்க வேணா தள்ளுறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ஓ செம்ம நாமினேஷன் வந்துட்டு Soundharyaa தான் போட்டாங்கன்னு தான் சொன்னோம். கண்டிப்பா வந்துட்டு Soundharyaவுக்கு வந்து மிகப்பெரிய பேக் ஃபயர் வந்துட்டு பேக் பேக்ல வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்துட்டு நிறைய பேத்துக்கு வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும், ஓகேங்களா. ஏன்னா பிஆர் டீம் இருக்காங்களா, Soundharyaa பிஆர் டீம் அதிகமா இருக்காங்களா, அதனால பேக்ல வந்துட்டு பயங்கரமா இதாகும் அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. அண்ட் Raanav வந்துட்டு இது வந்துட்டு கண்டிப்பா அடி செம்ம அடி வாங்க போகுதுன்னு தான் சொன்னோம். ஏன்னா போன வாரம் வந்துட்டு நல்ல ஓட்டு லிஸ்ட் வந்துச்சு, அவர் எல்லாருமே ஒதுக்குறாங்க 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 அப்படிங்கிற மாதிரி வந்து லிஸ்ட் வந்துச்சு. ஆனா இப்போ வந்துட்டு அவர் பண்றதே அவருக்கு நெகட்டிவா அமையுதோ, அவர் பண்றதே வந்துட்டு ஆஹ் எப்படி சொல்றது, அவர் பண்றதே வந்துட்டு அவருக்கு வந்து தேவையில்லாம இருக்குதா தோணுது. அவர் வந்துட்டு பண்றது வந்துட்டு அவருக்கு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயத்த கொண்டு போகுது, அவரு கேரக்டர் விஷயத்துல கேவலமா கொண்டு போகுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
அண்ட் இதை குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன், ராணவ் வந்துட்டு என்னதான் பண்றாரு, என்னதான் அவர் நினைச்சிருக்காரு, உள்ள கண்டென்ட் காண்டி அவர் எந்த லெவலுக்கு வேணா இறங்குவாராம். அண்ட் லாஸ்ட்ல வந்துட்டு அக்காங்கிற ஒரு வாசனத்துல வந்துட்டு முடிப்பாராம். அது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி, அண்ட் நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.